நாம நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு உதவி செய்யறோம், அவனும் நமக்கு உதவி செய்யறான். இதுதான் நமக்கு நடந்துகிட்டு இருக்குது. நம்ம யாருமே உதவி செய்யாதவனுக்கு உதவி செய்ய போக மாட்டோம். செய்வோமா? செய்வியா? உனக்கு பிடிக்காதவனுக்கு உதவி செய்வியா? இதான் உண்மை கான்செப்ட். இதுதான். சின்ன பிள்ளை ஆனதுனால உண்மையை சொல்லிடுச்சு. நம்மகிட்ட கேட்டா இல்லை இல்லை நாங்க செய்வோமே அப்படின்றவ. இல்லை, உனக்கு உதவி செய்யாத ஒருவனுக்கும் நீ உதவி செய்ய மாட்டாய். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவனிடத்திலிருந்து எந்த நன்மையை நீ அனுபவிக்கவில்லை என்று சொன்னால் அவனுக்கு செய்கிற உதவி நிமித்தமாய் உனக்கு அபரிதமான விடுதலை. அப்ப தேவன் தருவார் என்கின்ற எண்ணத்தில் நீ அவர்கிட்ட என்ன செய்யாத, உண்மையா இருக்காத. முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தை நீ தேடும் போது இவைகள் எல்லாம் உனக்கு கூட கொடுப்பார், எக்ஸ்ட்ரா கொடுப்பார். நம்பிக்கை வேணும். நான் என் யாவை முழுமையாக ஆராதித்து முழு சத்தத்திற்கு நான் செவி கொடுக்கிற போது என்னை அவருடைய ராஜ்யத்திற்கு சுதந்திரித்துக் கொள்ளுகிற யா என்னுடைய தேவைகளை சந்திப்பார். இந்த நம்பிக்கை தான் வரணும். இன்னும் நம்மகிட்ட இந்த நம்பிக்கை இல்லை. என்னைக்காவது ஒரு உதவிக்காக உபவாசம் இருந்து ஜெபம் பண்றியா? இல்ல தேவ சமூகத்துல போய் நான் இத்தனை மணி நேரம் ஜெபிக்க போறேன், என் ஜெபத்தின் மூலமாக யாவுடைய சமூகத்துல நான் போராட போகிறேன், போராட்டத்தின் விளைவு எனக்கு பலன் உண்டாகும். நம்பிக்கை வருமா? வராது. ஏன்? நீ அவன் கூட உட்கார்ந்திருக்கிற, நீ அவனுக்குள்ள இருக்கிற, உனக்கு எப்படி வரும்? அல்லேலூயா. ஏன்னா என் பிரச்சனைகளை மாற்றின தேவன் அதன்படியினால் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கு இருந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே மாற்றி தந்திருக்கிறார். அந்த தேவன் இன்னும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறார். ஆனா நீ தேடுற விதம் சரியில்லை, அதனால உனக்கு பிரச்சனை.